நேத்து மேட்ச்ல இந்தியா ஜெயிச்சதுக்கு என்ன தெரியுமா காரணம்? சிவம் துபேக்கு இன்ஜுரி ஆனதான்ப்பா காரணம். ஆமாங்க, இப்படிதாங்க நேத்து ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நேத்து நம்ம இந்தியா பேட்டிங் பண்ணும்போது சிவம் துபேக்கு கடைசி நேரத்துல அவரோட தலையில பால் பட்டு இன்ஜுரி ஆயிடுச்சுங்க. இதனால அவர் ஃபீல்டிங் பண்ண ஸ்டார்டிங்ல இருந்தே வரவே இல்லை. அவருக்கு பதிலா ரமன்தீப் சிங் தான் வந்து ஃபீல்டிங் பண்ணிட்டு இருந்தாரு. ஆனா திடுதிப்புன்னு சிவம் துபேக்கு பதிலு கன்கசன் சப்ஸ்டியூட்டா நம்மளோட harshit rana வந்துட்டாருங்க. வந்த மனுஷன் பவுலிங் போட்டு மூணு விக்கெட் எடுத்து பட்டை கிளப்பிட்டாரு. அவரோட பவுலிங் பர்ஃபார்மன்ஸ்னால தான் நம்ம இந்தியா வின் பண்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து வந்துருச்சு. இதை வந்து சொன்னவனே அது என்ன கன்கசன் சப்ஸ்டியூட்டு, ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. நார்மலா ஒரு பிளேயருக்கு இன்ஜுரி ஆகி இன்னொரு பிளேயர் வந்து சப்ஸ்டியூட்டா உள்ள வரும்போது அவங்க ஃபீல்டிங் மட்டும்தான் வந்து பண்ணுவாங்க, பவுலிங் வந்து பண்ண மாட்டாங்க. ஆனா கன்கசன் சப்ஸ்டியூட்டா ஒரு பிளேயருக்கு பதில் இன்னொரு பிளேயர் வந்து உள்ள வரும்போது அவங்க பவுலிங்கும் வந்து பண்ணலாம். ஆனா இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்ப கன்கசன் சப்ஸ்டியூட்டா ஒரு பிளேயர் என்ன ரோல் பண்றாங்களோ அந்த ரோலை வந்து அப்படியே ப்ராப்பரா பண்ணக்கூடிய இன்னொரு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயர் தான் வந்து உள்ள கொண்டு வருவாங்க. இப்போ ஒரு பக்கா பேட்ஸ்மேனா இருந்தாங்க அப்படின்னா பேட்ஸ்மேனுக்கு பதில் இன்னொரு பேட்ஸ்மேன் உள்ள வருவாங்க. ஒருவேளை ஆல்ரவுண்டரா இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னொரு ஆல்ரவுண்டர் வந்து உள்ள வருவாங்க. அப்ப அந்த வகையில பாருங்க, சிவம் துபே வந்து ஒரு நல்ல ஆல்ரவுண்டரு. அவர் வந்து மீடியம் ஃபாஸ்ட் பவுலரா வந்திருக்காரு. அதனால அப்படியே மீடியம் ஃபாஸ்ட் பவுலரா இருக்கிற harshit rana உள்ள கொண்டு வந்தது நமக்கு ஒரு பெரிய லக்கா மாறிடுச்சுங்க. இவர் வந்து அடுத்தடுத்து மூணு விக்கெட் எடுத்தாதான் மேட்சோட டேர்னிங் பாயிண்டாவே மாறிடுச்சு. இப்ப இதுக்கு தான் பல பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னப்பா இது நியாயம்? சிவம் துபே எப்பயுமே பேட்டிங் பண்ணுவாரு, எப்பயாவது ஒரு தடவை தான் பவுலிங் போடுவாரு. இதை ஹர்ஷித் ராணாவை எடுத்துக்கோங்க, அவர் எப்பயுமே பவுலிங் போடுவாரு, எப்பயாவது ஒருத்தர் தான் ஒரு தடவை தான் பேட்டிங் பண்ணுவாரு. இப்படி இருக்கும்போது நீங்க சிவம் துபேக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டா ஹர்ஷித் ராணாவை கொண்டு வந்திருக்கலாமா, இது அநியாயம் தானே அப்படின்னு நிறைய பேரு இந்த ஒரு விஷயத்துக்கு எதிராக விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு தான் எல்லாரும் என்ன விமர்சனம் பண்றாங்க அப்படின்னா, இதெல்லாம் தப்புப்பா, சிவம் துபேக்கு பதிலு நியாயப்படி இன்னொரு பேட்ஸ்மேன் தான் உள்ள வந்திருக்கணும். அப்படியே சிவம் துபேக்கு பதிலு harshit rana உள்ள வந்திருந்தாலும் harshit rana bowling போட்டிருக்க கூடாது, இதுதானே நியாயம் இப்படின்னு கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையில என்னதான் இது ப்ராக்டிக்கலா தப்புன்னு சொன்னாலும் இது டெக்னிக்கலா ஐசிசி ரூல்ஸ் படி கரெக்ட் தாங்க. ஏன்னா சிவம் துபே இது வரைக்கும் பவுலிங்கே போடாம இருந்தா பரவாயில்ல, அவரும் ஒரு சில மேட்சஸ்ல வந்து பவுலிங் வந்து போட்டிருக்காரு. அதனாலதான் லைக் டு லைக் ரீப்ளேஸ்மெண்ட் அப்படின்ற அடிப்படையில சிவம் துபேக்கு பதிலாக harshit rana உள்ள கொண்டு வந்து harshit rana bowling போட வந்து வச்சிருக்காங்க. ஸோ இனிமேல் இந்த மாதிரி பிரச்சனைகள் வராமல் இருக்கணும் அப்படின்னா ஐசிசி என்ன பண்ணணும்னா இந்த ரூல்ஸை வந்து இன்னும் கொஞ்சம் கரெக்டாக வந்து எலாபரேட் வந்து பண்ணணுங்க. ஏன்னா இது என்னதான் டெக்னிக்கலாக கரெக்டாக இருந்தாலும் இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்கலாக ஒரு தப்பான விஷயமா தான் வந்திருக்கு. அதனால இந்த மாதிரி சர்ச்சைகள் அடுத்து வராமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி தான்ப்பா ரூல்ஸ் இருக்கணும், இப்படி இருந்தால் இவங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக இவங்க இருக்கணும் அப்படின்னு கரெக்டாக எழுதிட்டாங்க அப்படின்னா இந்த பிரச்சனைகள் வராது. இல்லை இப்படியே இந்த ரூல்ஸ் வச்சு கண்டினியூ பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதனால பல சர்ச்சைகள் வந்து வெடிக்க தான் வந்து செய்யும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க.
இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.